Welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான கேசரி தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் இந்த கப்பால் ஒரு கப் அளவு ரவை எடுத்திருக்கேன். நீங்கள் வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ இந்த ரவை எடுத்து ஒரு ஓரமாக வச்சிடலாம். இதுக்கு தேவையான தண்ணியை ஃபஸ்ட்டு நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ நான் ரவை எந்த கப்பால் எடுத்தோன்னோ அதே கப்பால் மூணு கப் அளவு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ மூணாவது கப் தண்ணி சேர்க்குறேன். இப்போ மூணு கப் தண்ணியும் இப்போ இது நல்லா கொதிச்சிட்டு இருக்கட்டும். நம்ம வந்து கொதிச்சிட்டு இருக்கிற தண்ணியை எடுத்து சேர்த்தாதான் உங்களுக்கு நல்லா வந்து கேசரி சாஃப்டாக இருக்கும். இது வந்து ஒரு பக்கம் கொதிச்சிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம ரவை எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ முந்திரி திராட்சையை ஃபஸ்ட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. அதுக்கு ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவு முந்திரி உடச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இப்போ இது நல்லா கொஞ்சம் சவந்து வரட்டும். இப்போ இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு உலர் திராட்சை சேர்த்துடலாம். ரெண்டும் நல்லா கொஞ்சம் நல்லா சவந்து வரட்டும். இப்போ நல்லாவே வறுபட்டுருச்சு. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ நம்ம கேசரி செய்கிறதுக்கு நான் நூறு எம்எல் நெய் எடுத்து வச்சுருக்கேன். ஐம்பது எம்எல் எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். ரீஃபைண்ட் ஆயில் தான் எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப வாசனை இல்லாத எண்ணெய் எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. நான் ஐம்பது எம்எல் எண்ணெயும் நூறு எம்எல் நெய்யும் எடுத்திருக்கேன். இப்போ இது ரெண்டுலையும் பாதி பாதி இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ பாதி நெய் சேர்க்குறேன். நான் எடுத்து வச்சுருந்த கப்பால் பாதி இது எண்ணெய் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், மீதி எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். பாதி நெய் சேர்த்துட்டு பாதி எண்ணெய் நெய்யும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த ஒரு கப் ரவையை சேர்த்துடலாம். இதை நல்லா வாசனை வர்ற அளவுக்கு இந்த நெய்யிலையும் எண்ணெயிலையும் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்தா போதும்.
இப்போ ரெண்டு நிமிஷம் நல்லா வந்து வாசனை வர்ற அளவுக்கு நல்லா ரவையை வறுத்து விட்டாச்சுங்க. பாருங்கள், நல்லாவே உங்களுக்கு பார்த்தா தெரியும், நல்லாவே கலர் மாறி இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கொதிக்க வச்ச தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விடணும். இப்போ இதை நல்லா கட்டி பிடிக்காத அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். உங்களுக்கு சுடு தண்ணி சுடு தண்ணி சேர்த்துருக்கிறதுனால உங்களுக்கு கட்டி அதிகமாக பிடிக்காது. இப்போ இது நல்லா வேகட்டும். ஒரு நாலு நிமிஷத்துக்கு இது நல்லா வேக விடணும். பாருங்கள், இப்போ ரவை நல்லா வெந்து நாலு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் எந்த கப்பால் ரவை எடுத்தோன்னோ அதே கப்பால் ஒன்றே கால் கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்க போகிறேன். இப்போ இது நல்லா கலந்து விடலாம். இப்போ சர்க்கரை கரைஞ்சி கொஞ்சம் தளர்வாகும் உங்களுக்கு. இப்போ இது நல்லா வேகட்டும். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துக்கலாம். அந்த எண்ணெயிலையும் பாதி எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், இப்போ கொஞ்சம் நல்லா டைட்டாக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் நான் எல்லோ கலர் ஃபுட் கலர் சேர்க்குறேன். ஒரு பிஞ்ச் அளவு எடுத்து நல்லா தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம்.
ஒரு நாலு ஏலக்காயோட பாருங்கள் விதைகள் மட்டும், ஏலக்காவோட விதைகள் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். பாருங்கள், நம்ம சேர்த்த நெய் எண்ணெய் எல்லாமே நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. உங்களுக்கு நல்லா கேசரி ரெடி ஆகிடுச்சு அப்படின்னா எல்லாமே நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிரும். இப்போ இந்த ஸ்டேஜில் மீதம் இருக்கிற அந்த நெய் எண்ணெய் ரெண்டையுமே சேர்த்துடலாம். அடுத்ததாக எண்ணெயை சேர்த்துடலாம். இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ அடுத்ததாக நம்ம வறுத்து வச்ச முந்திரி திராட்சையை சேர்த்துடலாம். இதை நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், உங்களுக்கு கரண்டிலேயே ஒட்டாமல் விழுது பாருங்கள். பாருங்கள், நல்லாவே கேசரி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சுவையான கேசரி ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த மாதிரி ஒட்டாமல் வருது பாருங்கள். பாருங்கள், ஒரு சூப்பரான சுவையான ரவா கேசரி ரெடி ஆகிடுச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நீங்களும் இதே மாதிரி எல்லா பொருட்களையுமே இதே அளவுகளில் இதே தண்ணியெல்லாம் தண்ணியெல்லாம் இதே அளவுகளில் செஞ்சீங்க அப்படின்னா இதே மாதிரி சாஃப்டாக உங்களுக்கு வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.